பவி, நீ இங்கதான் இருக்கியா?
ஆ ம்
ஆமா, ரமா பாட்டி எங்க?
அவங்க ஃபேக்டரி விசிட்டுக்கு போயிருக்காங்க.
ஐயோ,
ஏன் மனோ, என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனை தான், ஆனா அது எனக்கு இல்ல, உனக்கு.
என்ன சொல்ற?
ஆமா, இன்னைக்கு அர்ஜுன் டிடி கழுத்துல தாலி கட்ட போறான்.
ஆ
ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்துல கல்யாணம் பண்ண போறாங்க.
மனோ, சும்மா விளையாடாத.
விளையாடுறேன்னா நான் தலை தெறிக்க ஓடி வந்ததை பாத்துமா நான் போய் சொல்ற மாதிரி இருக்கு.
இருந்தாலும் அர்ஜுன் எப்படி டிடிய கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அதுவும் வீட்ல யாருக்குமே தெரியாம, முக்கியமா பாட்டிக்கு தெரியாம.
அதுதான் பவி அவங்க பிளானே. இந்த நந்துன்னு ஒரு அரக்கி இருக்க இருக்கான்ல,
நீ தான் ஹீரோ, டிடி தான் ஹீரோயின். உங்க ரெண்டு பேருக்கும் நாளைக்கு கல்யாணம். நான் ஆக்ஷன் சொன்னதும் நீ டிடி கழுத்துல தாலி கட்டணும். அதை அப்படியே நான் கேப்சர் பண்ணி ஷார்ட் ஃபிலிமை சூப்பர் டூப்பர் ஹிட் ஆக்க போறேன்.
சரி ஓகே டன். நீ போய் ஷூட்டிங்கு தேவையான மற்ற வேலை எல்லாத்தையும் பாரு. நாளைக்கு கலக்கிடலாம்.
Okay hero.
ஷூட்டிங்னு சொல்லி அர்ஜுனை டிடி கழுத்துல தாலி கட்ட வச்சுட்டு அப்புறம் அதையே நெஜ கல்யாணம் மாதிரி பிளான் பண்றாங்க.
ஐயோ, என்ன மனோ சொல்ற? எப்படி இப்படியெல்லாம் செய்ய முடியும்? அர்ஜுன் இன்னொருத்தரோட பழகுனாலே அது எனக்கு பொசசிவா இருக்கும். அப்புறம் எப்படி இந்த கல்யாணம்லாம்? இத ஷூட்டிங்னு சொன்னா கூட என்னால ஏத்துக்க முடியாது மனோ.
புரியுது பவி, நீ ஃபீல் பண்ணுவேன்னு தெரிஞ்சுதான் நான் அங்கிருந்து ஓடி வரேன். பவி, சரி இப்ப என்ன பண்றது?
தெரியலையே மனோ, எனக்கு ஒரு குழப்பமா இருக்கு.
பாட்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாமா?
அவங்க ஃபேக்டரி விசிட் பண்றப்போ போன் எடுத்துட்டு போக மாட்டாங்க.
பின்ன வேற என்ன பண்றது? ஆ, உனக்கு எப்போ குழப்பமா இருந்தாலும் நீ கோயிலுக்கு தானே போவ?
ஆமா
அப்ப வா, நம்ம நேரா கோயிலுக்கு போவோம். அங்க போய் சாமி கிட்டயோ இல்ல நீ போய் அடிக்கடி ஒருத்தவங்களை மீட் பண்ணுவியே அவங்க கிட்டயோ இதை பத்தி சொல்லுவோம். அடுத்து என்ன செய்யலான்னு ஒரு ஐடியா கிடைக்கும்.
கரெக்ட் மனோ, நான் கோயிலுக்கு போய் விளக்கு போட்டா கண்டிப்பா எனக்கு நல்லது மட்டும் தான் நடக்கும். அந்த சாமி என்னைக்குமே என்னை கைவிட்டது இல்ல, இன்னைக்கும் என்னை கைவிடாது. வா போலாம்.